வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் மிகப்பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா, தருமபுரி மாவட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் பாத யாத்திரை வந்து மேற்கொண்டு இருக்காரு. பாப்பிரெட்டிப்பட்டி அப்படிங்கிற பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதியில் அண்ணாமலை வந்து பாத யாத்திரையை வந்து மேற்கொள்ளும் போது அங்கே ஒரு சர்ச்சு வந்து இருந்திருக்கு. அதாவது லூர்து அன்னை ஆலயம் வந்து இருந்திருக்கு, தூய லூர்து அன்னை ஆலயம் இருந்திருக்கு. அங்கே போய் வழிபாடு வந்து நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து முயற்சி வந்து மேற்கொண்டிருக்காரு. மாதா சிலை இருக்கு பார்த்தீங்களா, மாதா சிலைக்கு மாலை அணிவிக்க அண்ணாமலை வந்து போயிருக்காரு. அப்ப ஒரு 4-5 இளைஞர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அண்ணாமலை வந்து மாலை வந்து போடக்கூடாது, இது ஒரு புனிதமான இடம், இங்கே வந்து மாலை வந்து போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு 4-5 இளைஞர்கள் வந்து அண்ணாமலையை மறித்து விவாதம் வந்து நடத்தியிருக்காங்க. அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, மணிப்பூர் இருக்கு பார்த்தீங்களா, மணிப்பூரில் ஏராளமான தேவாலயங்கள் வந்து இடிக்கப்பட்டுச்சு, எங்கள் மக்கள் ஏராளமான மக்கள் வந்து கொல்லப்பட்டாங்க, கிறிஸ்தவ மக்கள் வந்து கொல்லப்பட்டாங்க, அப்போ என்ன பண்ணிக்கிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் எழுப்பியிருக்காங்க அந்த 4-5 இளைஞர்கள். அண்ணாமலையை நான் வந்து வெகுவாக பாராட்டுறேன். அண்ணாமலை என்ன பண்ணுறாரு அப்படின்னா, டக்குன்னு வந்து ஆர்குமெண்ட் வந்து பண்ணாமல் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. மணிப்பூரில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தெள்ள தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. மணிப்பூர் பிரச்சனை அப்படிங்கிறது மதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கிடையாது. அங்கே 2 இன மக்கள் வந்து இருக்காங்க. எஸ்டி பழங்குடியின அந்தஸ்து இருக்கு பார்த்தீங்களா, அதை கொடுக்கறதுக்கான பிரச்சனை. நீதிமன்றம் ஒரு குழுவுக்கு, ஒரு இனத்துக்கு வந்து பழங்குடியின அந்தஸ்து கொடுப்பது தொடர்பாக அரசாங்கம் பரிசீலனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து இன்னொரு குழு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு போராட்டம் நடத்தும் போது அந்த போராட்டத்தில் கலவரம் வந்து நடந்து, ஸோ அது வந்து கலவரமாக வந்து வெடிக்குது. இதுதான் மணிப்பூரில் வந்து நடந்துச்சு. மதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து மணிப்பூரில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை தெள்ள தெளிவாக எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறாரு. நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மத்திய அரசாங்கம் ஆர்மி எல்லாத்தையும் அங்கே வந்து அனுப்பி இப்போ கலவரத்தை முற்றிலுமாக வந்து நாங்கள் தடுத்திருக்கோம், இப்போ வந்து கலவரம் அங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை டீட்டெயிலாக வந்து ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருக்காரு. என்ன விளக்கம் கொடுத்தாலும் அந்த 4-5 இளைஞர்கள் வந்து ஏற்கிற மாதிரி தெரியலை, ஒத்துக்கிற மாதிரி தெரியலை. அவங்க இல்லை இல்லை போடக்கூடாது, மாலை போட விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அண்ணாமலை அடுத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்கள் வீட்டு சர்ச்சா, உங்களோட சர்ச்சா, உங்கள் இந்த பட்டா, இந்த சர்ச்சுடைய பட்டா வந்து உங்கள் பேரில் இருக்கா? இல்லை இல்லை, பொதுவான சர்ச்சு, நான் வந்து அங்கே போய் சாமி கும்பிட்றதுக்கும் மாதாவுடைய சிலைக்கு மாலை போடுவதற்கான முழு அதிகாரம் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து பேசியிருக்காரு. மேலும் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இப்பவே 10,000 பேருக்கு மேலே வந்து நான் வந்து மாலை போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நான் தர்ணா பண்ணா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டும் அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. அண்ணாமலையுடைய இந்த வீடியோ சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகி போக, இப்போ வந்து பாஜகவினர் என்ன பதிவுகள் போடுறாங்கன்னா, அண்ணாமலை காவல்துறை அதிகாரியாக இருக்கும்போது ஒரு வீடியோ சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆனிச்சு. இப்போ வரைக்கும் அந்த வீடியோ வந்து வைரல் தான். என்னன்னா, காவல்துறை அதிகாரியாக இருக்கும்போது அவர் ஒரு இஷ்யூவில் ரொம்ப ஆவேசமாக வந்து பேசியிருப்பாரு. அதே சீன் வந்து இப்போ வந்து ஞாபகம் வருது.
Once policeman always a policeman அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் வைரலாக அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறாங்க. கடைசியில் அண்ணாமலை வந்து அந்த மாதா அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவித்தாரு அப்படிங்கிற புகைப்படத்தையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. மேலும் தூய லூர்து அன்னை ஆலயத்துக்கு போய் வழிபாடும் நடத்தியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த 10,000 பேரை வந்து கூட்டிட்டு வந்து தர்ணா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொன்னார் பார்த்தீங்களா, அந்த கிளிப்பிங்கை மட்டும் சோசியல் மீடியாவில் வைரலாக வந்து ஷேர் பண்ணி மத கலவரத்தை அண்ணாமலை வந்து தூண்ட பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. பாஜகவினர் என்ன பண்றாங்க அப்படின்னா ஃபுல் வீடியோவையும் சோசியல் மீடியாவில் ஷேர் பண்றாங்க. அண்ணாமலை தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் அந்த ஃபுல் வீடியோவை சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் பண்றதையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. இப்படிதான் அண்ணாமலை அவர்கள் 2021 சட்டமன்ற தேர்தலில் அரவக்குறிச்சியில் அவர் பிரச்சாரம் வந்து மேற்கொள்ளும் போது பள்ளப்பட்டி பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த பகுதியில் வந்து அண்ணாமலை வந்து கேம்பெயின் வந்து பண்ணக்கூடாது, உள்ள வந்து நுழையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஜமாத் அமைப்பை சேர்ந்தவர்கள் வந்து ஒரு பிரச்சனை வந்து பண்ணாங்க. ஆனால் அண்ணாமலை அப்போ என்ன பண்ணாரு அப்படின்னா, முடியாது, நான் போவேன், எனக்கு முழு அதிகாரம் இருக்கு, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இஸ்லாமிய மக்களை சந்தித்து நான் வாக்கு கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அப்பையும் அங்கே போய் பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டாரு. நேத்தும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இளைஞர்கள் வந்து மாதா சிலைக்கு வந்து மாலை வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது போடுவேன், எனக்கான முழு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாதா சிலைக்கு மாலை வந்து போட்டிருக்காரு, ஜெயிச்சிருக்காரு, வெற்றி அடைஞ்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஓகே, மத கலவரத்தை வந்து பாஜக தூண்ட பார்க்குறாங்க, rss உடைய அணிவகுப்புல மத கலவரம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்றதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பிம்பமாக நான் வந்து பார்க்குறேன். rss இத்தனை வருடங்களாக தமிழ்நாட்டில் அணிவகுப்பை வந்து நடத்துறாங்க, பேரணியை வந்து நடத்துறாங்க, ஒரு இடத்துல கூட இது மாதிரி வந்து வயலன்ஸ் வந்து நடந்திருக்கு அப்படின்னு எந்த இடத்துலையும் ஒரு கேஸ் கூட ரிஜிஸ்டர் வந்து ஆகலை. ஆனால் எப்போதுமே ஒவ்வொரு வருஷமும் rss வந்து பேரணி வந்து போறாங்க, அதற்கு அனுமதி கேட்குறாங்க அப்படின்னா இல்லை பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி ஒவ்வொரு வருஷமும் மறுக்கப்படுது. திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் மத கலவரத்தை rss வந்து தூண்ட பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரம் வந்து பண்றாங்க. அதே மாதிரி தான் அண்ணாமலை வந்து இதுக்கு முன்னாடி பல கிறிஸ்தவ தேவாலயத்துக்கு போய் வழிபாடு வந்து நடத்திருக்காரு. நியூ இயர் அன்னைக்கு கூட போய் வழிபாடு வந்து நடத்தினாரு. நாகப்பட்டினத்தில் வந்து பாத யாத்திரை போகும்போது வேளாங்கண்ணி இருக்கு பார்த்தீங்களா, வேளாங்கண்ணி கோவிலில் போய் வழிபாடு வந்து நடத்தினாரு. இது மாதிரி அண்ணாமலை பல தேவாலயங்கள் கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கு போய் வழிபாடு நடத்திக்கிட்டு தான் இருக்காரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். அதனால அண்ணாமலை கிறிஸ்தவ தேவாலயத்துக்குள்ள போனாலே மத கலவரத்தை வந்து தூண்ட பார்க்குறாரு அப்படிங்கிறது ஒரு தவறான பிம்பமாக நான் வந்து பார்க்குறேன். ஓகே, இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.